வணக்கம். சனி வக்கர பயிற்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்குது பார்க்குறோம். கன்னி ராசி பொறுத்த வரைக்கும் சனி வந்து நண்பன், அதாவது வந்து ஒரு யோகாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பை காட்டக்கூடியது. சனி அதாவது வந்து சனி வந்து ரியலாகவே என்னங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்த சனி பார்க்குறாருங்க. ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடம் அயன சயன சுகம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறனால வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி வெளி அதாவது ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி அமைப்புகளெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பத்தாம் பார்வையாக மூணாம் இடம் தைரியம், வீரியம், வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த பார்க்குதுங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பத்தாம் பார்வையை பார்க்குது. அதாவது வந்து அது அதுக்கு அடுத்த பார்வை என்னென்னா எட்டாம் இடமுங்க, ஆயுள் ஸ்தானம், கண்டம், விபத்து அப்படிங்கிற இடத்தையும் சனி மூணு பார்வை பார்க்குது. பார்த்தாலும் கூட இப்போ குரு பத்தில் குரு வந்து ரியலாகவே இந்த ஜ கன்னி ராசிக்கு குரு நாலு உட்கா பத்தில் உட்காந்துருக்கிறாரு. இந்த ரெண்டு அமைப்பையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வக்ரகதியான சனி அதாவது மூணு மாத காலம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தாங்க. பன்னெண்டாம் இடம் நிறைய பொருள் விரயம், அதாவது சுப விரயமாக நாம் அதை மாற்றிக்கணும். கல்யாணம் காட்சி, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, வண்டி வாங்கி பழுது பார்க்குறது, அதே ஜுவல்ஸ் அதாவது வந்து இடங்களை கா தய பணத்தை பணத்தை கொண்டு போய் முதலீடு பண்ணுறது, அதாவது பூமி மேலே நகை மேலே முதலீடு பண்ணிக்கிறது சிறப்பு தரும். அது விட்டால் அதாவது மூணுங்கிறது தகிரிஸ்தானம், வீரியம், வெற்றிங்கிறது ஒரு தொழில் உருவாக்குறது, பொருளாதாரத்தை ஏதோ ஒரு வகையில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. பொ பொருளாதாரத்தை அசால்ட்னஸாக எடுத்தால் பொருள் விரயமாகி போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி ராகு கேது பயிற்சிக்கு கன்னி ராசிக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய பயிற்சி தான். ஆனால் சனி வக்கரத்தினால கன்னி ராசி பொறுத்த வரைக்கும் ஆயில் சம்மந்தமான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணுங்க. இந்த மூணு மாத காலம் எதுலேயும் கன்னி ராசி நிதானமாக இருந்தால் வெற்றியை சுவைக்கலாம், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. கன்னி ராசிக்கு சனி நண்பனுங்கிறதுனால ஆறில் உட்காந்து திசை நடத்துகிறாரு. அப்போ ஆறில் உட்காந்து இந்த பார்க்குற இடமெல்லாம் முன்னுக்கு பின் முரண்பாக இருந்தாலும் ஆறாம் இடமுங்கிறது மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்பு தான். இது திசை யோகமாக இருந்தால் இந்த பாதிப்பெல்லாம் இல்லாமல் மிகப்பெரிய யோகத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கன்னி ராசிக்கு உண்டு. திசை பாதகமாக இருந்தால் நாம் சொன்னால் கெடு பலன்கள் ஒன்றுக்கு பின் முரணாக நடக்கும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள நன்றி, வணக்கம்.